சிற்பி ராஜன் ஒரு கடவுள் மறுப்பாளர். இன்று மதியம் விவாத மேடை, கடவுள் இருக்கிறார் அல்லது இல்லை என்பதற்கான விவாதம்தான் அது. மொத்தம் ஒரு 6 பேர், ரெண்டு ரெண்டு ரெண்டா, 2 பேர் கடவுள் மறுப்பாளர்கள், 2 பேர் கடவுள் இருக்கிறார் என்ற இஸ்லாமியர்கள், இன்னும் 2 பேர் யாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் பகுதி 1, பகுதி 2, பகுதி 3, 1 2 ரெண்டுத்தையுமே பார்த்தேன் நான். இல்லை, இந்த விவாதம் பண்ணுறவங்க விஞ்ஞான ரீதியாக அறிவியல் ரீதியாக இல்லைன்னு மறுக்கிறாங்க. என்னை போல இஸ்லாமியர்கள் அந்த குரானில் சொல்லியிருக்காங்க, இதோ பாருங்க வசனம், இது இது வசனம் அப்படின்லாம் அதை தான் சொல்கிறாங்க. ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டார். அது என்ன கேள்வி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடவுள் இருப்பாரா இல்லையா என்பதை பற்றி அது விவாதம் இல்லை. அவர் கொஞ்சம் திசை திருப்புகிறார். கடவுள் படைத்தாரா, இந்த உலகத்தை படைத்தாரா என்ற விவாதம்தான். அவர் படைக்கவில்லை, இயற்கையாகவும் வரவில்லை அப்படிங்கிற விவாதம் அப்படி தான் இருந்தது. எப்படி படைக்க முடியும், எப்படி அது இயற்கையாக வர முடியும், கடவுள்தான் உருவாக்கினார் என்பதுதான் அவை நிறுவ முயற்சிக்கிறார். இப்படித்தான் விவாதம் நடந்தது. சரியாக யாருமே கடவுளை பற்றி சொல்லவே இல்லை. அவர் இருக்கிறார் என்றால் இருப்பதற்கான ஆதாரங்கள் தேவை, இல்லை என்றால் இல்லை என்பதற்கான ஆதாரங்கள் தேவை. அதைத்தான் விஞ்ஞான ரீதியாக சிற்பி ராஜன் அவர்கள் சொன்னார்கள். கௌதம புத்தர் 2600 வருஷத்துக்கு முன்பே அவர் கடவுள் எனக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டார், மறுக்கவில்லை. கடவுள் இருக்காரா என்ற கேள்விக்கு அதை பற்றி எனக்கு தெரியாது என்று விட்டார். அதனுடைய பொருள் இல்லை என்பதுதான். சிலர் சொல்வார்கள் அவரை பற்றி இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம் அப்படி என்று திசை திருப்புகிறவர்களும் இருக்கிறார்கள். மகாவீரர் அவர் கடவுள் இல்லை என்று மறுத்தவர், அவரும் மறுத்தவர் தான்.
இந்த உலகமே பொருளால் ஆனது, அணுக்களால் ஆனது என்பது ஒரு விவாதம் இருக்கிறது. எல்லா பொருள்களுக்குமே அணுக்கள் உண்டு, பொருள் எல்லாமே பொருளில்லால் ஆனதுதான். திருவள்ளுவரும் அதை சொல்வார், பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை. ஆனால் அவ்வுலகம் என்று அவர் எதை குறிப்பிட்டார் என்றது விவாதத்துக்குரியதுதான். அதுபோல வேத காலத்தில் ஒருவர் இருந்தார். அவர் வேதத்தை வெறுத்தவர், மறுத்தவர். ஏனென்றால் அங்கே பலியிடுதல் தான் முக்கியமான விஷயமாக இருந்தது. அதனால்தான் இப்போ வைதிக மதம் என்று சொல்லிவிட்டார்கள். வேதத்தில் அதை சொல்லாமல் வைதீக மதம் என்று சொல்லிவிட்டார்கள். அதை எதிர்த்து தான் கௌதம புத்தரும் மகாவீரரும் வந்தார்கள். எதற்காக என்றால் பலியிடுதல். எதற்காக உயிர்களை பலியிடுதல்? பலியிட்டால் அந்த கடவுளுக்கு சோமன் போன்ற அவர்கள் சொல்லக்கூடிய கடவுள்களுக்கு அது விருப்பமான இது என்று சொல்லி அதிலிருந்து கொல்லக்கூடாது, கொல்லாமை, கல் உண்ணாமை. அவர்கள் அந்த காலத்தில் கல் அருந்தினார்கள் வேத காலத்தில் ரிஷிகள். அதனால்தான் அதையெல்லாம் எதிர்த்து திருக்குறளும் இருக்கிறது, சமணமும் இருக்கிறது, பௌத்தமும் இருக்கிறது. எனவே இந்த விவாதம் ஒரு நிறைவுக்கு வராது. ஏனென்றால் கடவுள் தானே வந்து சொன்னால்தான் நான் தான் கடவுள் அப்படி வந்து இந்த நித்யானந்தா ஒரு சொல்கிறார், நான் தான் கடவுளுங்கிறார். இன்னொருத்தர் இருக்கிறார், நான் தான் கடவுள், இங்கே வந்து பாருங்க இவர் தான் சிவன், நான் சிவனின் மறுபிறவி என்றெல்லாம் சொல்கிறார்கள். இதையெல்லாம் வந்து விவாதம்தான். கடவுள் தானாகவே ஒருவராக இருந்து வந்து நான் தான் கடவுள், இதை பாருங்க, என்னுடைய சக்தி என்னன்னு உங்களுக்கு காமிக்கிறேன், நான் இதெல்லாம் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லணும். யாராவது சொன்னால் தான் நமக்கு தெரியும். அது சொல்லாத வரைக்கும் விவாதம்தான். எப்போவுமே அது விவாதம்தான். ஏன் விவாதம் என்றால் நிரூபிக்கப்படாது. பல விஷயங்களுக்கு இது நிரூபணம் கிடையாது. இந்த பிரபஞ்சம் என்று சொல்கிறோம், அது விரிவடைகிறது என்று சொன்னார்கள். அது நீ எப்படி சொல்கிற அப்படிங்கிறது ஒருத்தர் கேட்குறாரு. எங்கேருந்து விரிவடையுது, நீ பாத்தியா அப்படி ஒரு கேள்வி. அதே விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள் விரிவடைந்தே போகிறது, அதுவும் ஃப்ளாட்டாக இருக்குங்கிறார் அவர். அந்த பிரபஞ்சம் என்பது தட்டையாக இருக்கிறது, அது விரிவடைகிறது அப்படி என்று அவருடைய விவாதம். இதெல்லாம் வந்து குரானில் சொல்லியிருக்கிறது என்று தான் அவர்கள் வாதாடுகிறார்கள்.
எனவே இருக்கிறாரா இல்லையா என்றது விவாதம் என்றுமே நிறைவு ஆகாது. ஏனென்றால் இது நம்பிக்கை சார்ந்த விஷயம். குரானில் இருக்கிறது, பைபிளில் இருக்கிறது, வேதத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அதை யார் நிரூபிப்பது? யாராலும் நிரூபிக்கவே முடியாது. ஒருவரிடம் நான் கேட்டேன், நீ இந்த தாய்க்கு தான் பிறந்தாய் என்று எப்படி நான் நம்ப முடியும் என்றது. அவர் என்னுடைய டிஎன்ஏ, என்னுடைய அம்மா டிஎன்ஏ ரெண்டும் ஒன்று அப்படின்னு அவர் நிரூபிக்கிறதுக்கு முயற்சி பண்ணார். அது உண்மையாகவும் இருக்கலாம். அந்த டிஎன்ஏ என்பது ஒரு தாயின் மரபணுவும் அல்லது டிஎன்ஏவும் இந்த அவருடைய மகனுடைய டிஎன்ஏவும் ஒன்றாக இருக்கலாம். எல்லா மனிதனுடைய டிஎன்ஏவும் ஒன்றாகத்தான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அதை இன்னும் நான் ஆராய்ச்சி செய்யவில்லை. அதை வைத்து உறுதி செய்ய முடியுமா என்று கொஞ்சம் எனக்கு புரிதல் இல்லை. அதை பற்றி மீண்டும் நான் பேசலாம் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள், இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.